அனைவருக்கும் வணக்கம். ஸ்வீட் பொட்டேட்டோ வள்ளிக்கிழங்கு அவிச்சிடலாம். இதெல்லாம் அந்த லாஸ்ட்டில் வந்து கட் பண்ணிட்டு இவ்வளோ உள்ள பகுதியெல்லாம் கட் பண்ணிடலாம். இந்த பக்கம் கட் பண்ணிட்டு கழுவிட்டு அப்படியே உப்பு போட்டு சக்கரை வள்ளிக்கிழங்கு சூப்பராக அவிச்சு எடுத்துடலாம். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவம் நிறைய இருக்குங்க. அதனால் அடிக்கடி சாப்பிட்லாம். ஸ்வீட் பொட்டேட்டோ இந்த பெனிஃபிட்ஸ் வந்து நிறையவே இருக்குது. அதனால் அடிக்கடி நம்ம சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இப்போ இந்த பக்கம் சைடில் கட் பண்ணிட்டு இந்த சைடில் கட் பண்ணிட்டு நல்லா கழுவிட்டு அப்படியே உப்பு போட்டு க்ளீனாக வச்சிடலாம். ஓகேங்களா? அப்புறம் சக்கரை வள்ளி கிழங்கு வேவிச்சிடலாங்களா? தண்ணி ஊற்றிருக்கோம். தண்ணி வந்து கொதிக்க போகுது. இந்த கிழங்கு அப்படியே போட்டுடலாம். ஓகேங்களா? இல்லைங்க போட்டாச்சு. இது பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு உங்களுக்கு எவ்வளோ வேணும்னு நினைக்கிறீங்களா உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டாச்சு. அப்படியே அந்த குக்கரை மூடி மூடி விட்டு 2 விசில் வந்தால் போதுங்க. ஓகேங்களா? 2 விசில் ஒரு டைமில் ஒரு விசிலுக்கே நல்லா கிழங்கு வந்துடும். சில கிழங்கு வந்து 2 விசிலுக்கு வேகும். நம்ம இந்த குக்கரில் வைக்கிறத விட இப்போ தனியாக ஒரு பாத்திரம் போட்டிங்கன்னா அதை கொஞ்சம் வேகும் போதே வெந்துச்சான்னு மறுபடியும் பாத்திரம் கூட மறுபடியும் கொஞ்சம் வேக வச்சிடலாம். ஒரு டைமில் குக்கரில் போகிறது பார்த்திங்கன்னா அதிகமாக கூட வெந்துடும். அதிகமாக இருந்தாலும் நல்லா சாப்பிட்றதுக்கு அருமையாக டேஸ்ட் அருமையாக தான் இருக்கும். அதனால் எடுத்து சாப்பிட கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? அந்த குக்கர் மூடி போட்டு 2 விசில் வேகட்டு க்ளீனாக எடுத்துடலாம். இப்போது அப்புறம் குக்கர் மூடி போட்டாச்சு. 2 விசில் வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ 2 விசில் வேக வச்சு எடுத்தாச்சுங்க. சூப்பராக கிழங்கு வந்திருக்கு. இப்போ தண்ணி எடுத்து எடுத்துடலாம், வடிகட்டிடலாம். ஸ்வீட் பொட்டேட்டோ வள்ளிக்கிழங்கு சூப்பராக வச்சாச்சுங்க. அது என்ன நன்மை பெனிஃபிட்ஸுன்றது பார்க்கலாம் இப்போ. ஓகேங்களா? சர்க்கரை வள்ளிக்கிழங்கின் அற்புத மருத்துவ பயன்கள். சர்க்கரை வள்ளிக்கிழங்கில் வைட்டமின் ஏ, பி, சி, இரும்புச்சத்து, பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் உள்ளன. இவை உடலில் சதை மற்றும் எலும்புகளின் ஆரோக்கியத்துக்கு உதவுகிறது. எனவே வளரும் இளம் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இக்கிழங்கை சாப்பிட்டு வந்தால் உடல் சத்து தேவைகள் பூர்த்தியாகும். கொலஸ்ட்ரால் பிரச்சனை ஏற்படாமல் தடுக்க நினைப்பவர்கள் சர்க்கரை வள்ளிக்கிழங்கை தாராளமாக சாப்பிடலாம். அப்படிப்பட்டவர்கள் சர்க்கரை வள்ளிக்கிழங்கை சாப்பிட்டு வந்தால் அதில் இருக்கும் வைட்டமின் பி, சி மற்றும் நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் ஆகியவை உடலில் உள்ள ஏற்படும் காயங்கள், வீக்கங்கள் உங்களை விரைவில் குணப்படுத்துகின்றன. பெண்கள் சத்தான உணவுகளை சாப்பிடுவதோடு சர்க்கரை வள்ளிக்கிழங்கையும் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் அதில் இருக்கும் ஃப்ளோனேட் எனப்படும் சத்து விரைவில் பெண்களுக்கு கரு உருவாவதை உறுதி செய்யப்படும். சர்க்கரை வள்ளி கிழங்கு அடிக்கடி சாப்பிடுபவர்களுக்கு வயிற்றில் ஏற்படும் இத்தகைய அல்சர் விரைவில் குணமாகிறது. இளமை தோற்றத்தோடு இருக்க வேண்டும் என்ப அனைவருமே இருக்கின்றனர் ஆசை தான். சர்க்கரை வள்ளி கிழங்குகளில் அதிகம் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளன. சர்க்கரை வள்ளி கிழங்கை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உங்கள் உடலில் ஏற்படும் ஃப்ரீ ராடிக்கல்கள் செல்களின் அழிவினை தடுத்து உங்கள் உடலுக்கு புத்துணர்ச்சி சத்து எப்போதும் இளமையாக தோற்றத்தை இருக்குமாறு செய்கிறது. புற்றுநோய் ஏற்படாமல் இருக்க இதனை நினைப்பவர்கள் சர்க்கரை வள்ளி கிழங்கை அதிகம் சாப்பிட்டு வேண்டும். இதில் நிறைந்த இருக்கும் சத்துக்கள் புற்றுநோய் செல்களை மேலும் மேலும் வளராமல் தடுக்கும் ஆற்றல் வாய்ந்ததாக இருக்கிறது. இந்த சர்க்கரை வள்ளி கிழங்குல ஸ்வீட் பொட்டேட்டோ அதிகமான நன்மைகள் நிறைஞ்சுள்ளது. அதனால் அடிக்கடி இந்த வள்ளிக்கிழங்கை சாப்பிடும் வர சூப்பராக வெந்துருச்சு. ஓகேங்களா? அருமையாக வந்துருக்கு பாருங்க. சூப்பர் ரெண்டு விசில் தான் விட்டு அருமையான வெந்திருக்கு. இது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா
Received Paytm.
ஒரு கார சட்னி கூட வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். இல்லை கார சட்னி வேணாமா, சர்க்கரை எடுத்துங்க. சர்க்கரையும் வேண்டாமா, தேன் எடுத்துங்க. தேனில் தொட்டு சாப்பிட்டீங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட் இருக்குங்க. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். இந்த கிழங்கு வந்து அடிக்கடி சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாகவே இருங்க. ஓகே காய்ஸ், நண்பர்களுக்கு உறவுகளுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். புதுசான வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. ஓகேங்களா? ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிங்க. நான் போகிற வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோவில் நன்மைகள் இருக்குன்னு பார்த்துருந்தீங்களா? இதே போல் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டு எல்லோரும் ஆரோக்கியம். Okay guys.
அப்படியே மணல் மணலாக அப்படியே சில கிழங்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவிச்சிட்டோம்னா அவ்வளோ நன்மைகளும் உண்டு. ப்ளஸ் சாப்பிட்றதுக்கே மாவு மாவு சூப்பராக அருமையாக இருக்கும். ஓகேங்களா? Okay guys.